அடுத்த டீம் யாருல? அடுத்த டீம் எல்லாம் ரைட்டு போட போயிட்டாங்க. ஆ, அவ்வளவுதான் முடிஞ்சு. ஏய், அடுத்தது யாரு? அசூர் போட்டாச்சு. ஆ, இது காதாட்டிப்பட்டி போட்டாச்சு. இந்த சொல்ல அனௌன்ஸ் பண்ண எல்லாம் போட்டு போயிட்டாங்க.
அசூர் வெர்சஸ் காதாட்டிப்பட்டி. இதனை தொடர்ந்து டீம் ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்சோன்னா டக்குன்னு உள்ள வர மாதிரி பார்த்துக்கோங்க. லேட் பண்ணாதீங்க, டைம் இல்லை. டைம் குறைச்சி தான் அப்புறம் தரப்படும்.
இந்தலூரோட இந்தலூரோட முடிஞ்சுட்டா? இது செவ்வாய்க்கிழமை
செம்மாங்கிளரி வரீங்களா?
சார் டைம் கம்மியான சொல்லுங்க.
ஹலோ, நைட்டு போறாங்கன்னா
சார் டைம் கம்மி பண்ணி விடுங்க.
ஆ ஆ போட்டாங்க. அதுதான் முடிஞ்ச. ஆ ஆ
வீடியோ ஓடிட்டு இருக்கு, யாரும் உள்ள குறுக்க எதுவும் வராதீங்க. லைவ் போயிட்டு இருக்கு, உள்ள யாரும் குறுக்க எதுவும் வராதீங்க.
வந்துட்டாரு. ஆ,
டைம் அவுட் கொடுக்குறப்ப தண்ணியெல்லாம் பிடிச்சி கொடுங்க, கோடு போட்டு விடுங்க.
இது என்ன வரலையா? டீமு இன்னும் வரலையா? இந்த ஒரு டீம் வெயிட்டு போடாம இருக்கு, அரக்கூர் டீம். ஆ
அடுத்த round Asur versus Kathadipatti.
ஆ
Team ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்சோன்னா டக்குன்னு உள்ள வர மாதிரி பார்த்துவாங்க. மேட்ச் முடிஞ்சுன்னா அடுத்து செகண்ட் ரவுண்டு பைலட் ஓட்டிடுவோம். பார்த்து தெரிஞ்சவங்க சாப்பாடு போடுறாங்க, வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி சொல்லலாம் சொல்லலாம்னு எதுவும் சொல்லாதீங்க.
அதை எடுத்து வச்சுட்டு வாங்க. இது அசூர் அசூர்
பா செம்மங்கிளரி விளையாட விருப்பம் இருக்கா இல்லையா? எங்க இருக்கீங்க? இங்க வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க கேப்டனு.
Asur versus Katharipatti match முடிஞ்சாலும் டக்குன்னு உள்ள வர மாதிரி பார்த்துவாங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க டக்குன்னு, டைம் இல்லை வேற.
திருச்சி ராக்போர்ட் நான்கு வெற்றி புள்ளிகளும் ஒரத்தூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் தொடர்கிறது. பாரத் கோட்டை திருச்சி.
நெட்டு பத்தாடா, நெட்டு இல்லடா, நீ விளாடாடா. என்னடா பண்ற? ஆளுங்க லைவுக்கு தான் அது டேமேஜ் ஆகும் போல.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டம் செம் Asur versus Katharipatti. Last match first ரவுண்டில் செகண்ட் ரவுண்டு பைலட் ஓட்டப்படும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சாப்பிட்றாங்க சாப்பிட்டாங்க. லாஸ்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் லாஸ்ட் மேட்ச், அடுத்த மேட்ச் செகண்ட் ரவுண்டு பைலட் ஓட்டிடுவோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா, அப்பதான் இவங்க வருவாங்க. வேற எங்க ரவுண்ட் ஆடிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்து எந்த இருக்கீங்க எல்லாம் வாங்க. செகண்ட் ரவுண்ட் எல்லா டீமுக்கும் நம்பர்
நாலு நாலு ஈச்.
இரண்டு அணியுமே சம வெற்றி புள்ளிகள், நான்குக்கு நாலு. சரியான போட்டி. இப்ப எதாவது ரெஃபரி கிளியர் பண்ணிக்கங்க.
அவுட்டுனா பிளேயர் கையை தூக்கி ஆடுங்கப்பா, சரிங்களா? அவுட்டுனா பிளேயர் கையை தூக்கி ஆடுங்க. டிஷர்ட்லாம் போட்டால் கிளியராக தெரியாதுல்ல. அவுட்னா உங்களுக்கே மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் கையை தூக்கி ஆடுங்க. Third raid.
நம்பர் ஆறு, நீங்க தான் ரைடு ஆடிட்டு இருக்கீங்க. நீங்க தான் ரைடு ஆடி. அவங்க தொடர்ந்து ரெண்டு போனஸ் போட்டாங்க. நாலு நாலு. தம்பி யாரும் தொட கிடையாது. ரெண்டு போனஸ் தொடர்ந்து அவங்க போட்டுருக்காங்க. நீங்க ஒரு பாயிண்ட் தான் தொட்டீங்க.
ஃபர்ஸ்ட்
எல்லா ரைடுமே நீ தான் சைன் பண்ணிருக்க. திருச்சி நான்கு வெற்றி புள்ளிகளையும் ஒரத்தூர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. ஃபேவர் ஆஃப் ஒரத்தூர்.
அடுத்த கட்ட ஆட்டம் அசூர் வெர்சஸ் காதாரிப்பட்டி. டீம் ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்சோன்னா உள்ள போ, வெளில வந்தோன்னா டக்குன்னு உள்ள வர மாதிரி பார்த்துவாங்க.
பா திருச்சி கேப்டன் ஒரத்தூர் கேப்டன் வாங்கப்பா. கோச்சர் இருந்தாலும் கோச்சர் அனுப்பிச்சு விடுங்க. கோச்சர் பேலன்ஸ் இருக்கு என்ட்ரன்ஸ். திருச்சி
அங்க திருத்தலையா?
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஆறு ஆறு. பா அடுத்த ரவுண்டு அசூர் காலாட்டிப்பட்டியும் ரெடியா இருந்துக்கங்க. இந்த ரவுண்டு வெளில போனோன்னே உள்ள வரணும். டைம் ஆக ஆக உங்களுக்கு தான் டைம் குறையும், பாத்துக்கோங்க. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஆறு ஆறு.
பாயிண்ட் சொல்றேன், பாயிண்ட் சொல்றேன்.
ஒரத்தூர் அணி ஏழு வெற்றி புள்ளிகளும் திருச்சி அணி ஆறு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடர்நிலை உள்ளது. ஃபேவரப் ஒரத்தூர்.
நான் சொன்னேன், நீ தான் ஒருத்தர் ஆறுன்னு சொன்னேன்.
திருச்சி ஏழு வெற்றி புள்ளிகளையும் ஒரத்தூர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடர்நிலையில் உள்ளது.
இது கூட்டாதா?
அடுத்த கட்ட ஆட்டம் அசூர் வெர்சஸ் காதாட்டிப்பட்டி. சீக்கிரம் உள்ள வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதனைத் தொடர்ந்து T M C Devaranari R M C Indalur. First round அதோட முடியுதுப்பா.
இப்போ அசூர் காதாட்டிப்பட்டி உள்ள வரப்ப என்ட்ரன்ஸோட வந்துருங்க. என்ட்ரன்ஸ் பில் கட்டல.
டீம் ரெடியாக சொல்லு. சொல்லு சொல்லு, டீம் ரெடியாக சொல்லு.
எட்டு எட்டு சமநிலையில் உள்ளது. ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. கடைசி இரண்டு நிமிடம். அசூர் வெர்சஸ் காதாட்டிப்பட்டி மேட்ச் முடிஞ்சோன்னா உள்ள வர மாதிரி பார்த்தவங்க டக்குன்னு டைம் இல்லை வேற. இரண்டு டீமும் சம வெற்றி பெற்ற புள்ளிகள். திருச்சி ஒன்பது, ராக்போர்ட் ஒரத்தூர் எட்டு. ஒரு புள்ளி புள்ளியில் திருச்சி.
ஆட்டம் முடிய கடைசி. லாஸ்ட் ஒரே நிமிடம். திருச்சி ஒன்பது, ஒரத்தூர் எட்டு, ஒரு புள்ளி முன்னிலையில் திருச்சி. அடுத்த ஆட்டம் அசூர் வெர்சஸ் காதாடிப்பட்டி. அதனைத் தொடர்ந்து எல்எம்சி தேவரநேரி, ஆர்எம்சி இந்தலூர். போட்டு போடாங்க, போய் போட்டு வந்துருங்க டக்குன்னு. Third raid.
ஏய் ஸ்ப்ரே எடுத்து கொடுங்கடா. ஏய்
திருச்சி பத்து, ஒரத்தூர் எட்டு, இரண்டு புள்ளி முன்னிலையில் திருச்சி. அடுத்த டீம் வந்து அசூர் வெர்சஸ் காதாடிப்பட்டி. மேட்ச் முடிய போது டக்குன்னு உள்ள வர மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ அசூர் காதாடிப்பட்டி உடனே உள்ள வரணும். இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்க. நீங்க நீங்க லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு தான் டைம் குறையும், பாத்துக்கோங்க.
திருச்சி அப்படியே உள்ள இருங்க, ஃபோட்டோ பிடிக்கணும். ஒரத்தூர் வந்து கேப்டனும் வந்து மேடைக்கு வாங்க.